முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இரநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கு. அனைத்து மதத்தினரும் இருக்கோம் இங்க, அனைத்து ஜாதிக்காரங்களும் இருக்கோம். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை.
அது வருஷம் வருஷம் ஏத்துறது தான். இப்ப இந்த வருஷம் வந்து மேல தூண்ல ஏத்துறதாக போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு அதுக்கு உண்ணாவிரதம் எங்களை கடையெல்லாம் அடைக்க சொன்னாங்க.
அதான் இப்போ நான் ஏற்ற சொல்ல விட்டு ஏற்றுனா நாங்கள் பண்ண
போராட்டம் பண்ற மாதிரி விளக்கு போட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அத்தை தெரியாம கொடுத்தாங்க, ஏற்றிட்டோம்ப்பா. யாரோ ஒரு ரெண்டு பையன் வந்து கொடுத்தேன், சின்ன பையன், வேற ஒன்றும் தெரியாதுப்பா.
ஏத்தணும், எங்களுக்கு உரிமை வேணும், முருகன் கோயிலுக்கு விளக்கு ஏத்தணும்.
ஆமா, இது போராட்டம். கடையில கட்சிக்காரவங்க வச்சு இந்த மார்க்கெட் சங்கத்தால வச்சு நாங்க மார்க்கெட் தனமா இது பண்ணியிருக்கோம்.
அதான் இப்போ நான் ஏற்ற சொல்ல விட்டு ஏற்றுனா நாங்கள் பண்ண
ஏற்ற சொன்னாங்க, விளக்கு ஏற்றணும். எதுக்காக விளக்கு ஏற்றணும்
தெரியல. அதெல்லாம் நான் கிராமத்துக்காரவங்க கேட்கல. கொடுத்தாங்க ஆளோட அவங்க கொட்டிருக்காங்கன்னு நான் அவனும் வாங்கி ஒருத்தர் எனக்கு
எதுக்காக விளக்கு போட்டு
இப்போ வந்து கேட்டாங்க, தெரியல பண்ணோடய அவரு சிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
முருகன் கோயில்ல போராடுறாங்கல்ல, விளக்கேற்ற விட மாட்டேன்னு சொல்லிட்டு, அதனால நம்மளும் கோரிக்கையோட உண்ணாவிரதம் மாதிரி, ஆமா போராட்டம் பண்ற மாதிரி விளக்கு போட்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல, நாங்களா தான் பண்றோம்.
அத்தை தெரியாம கொடுத்தாங்க, ஏற்றிட்டோம்ப்பா, அப்படிதான் சொல்ல முடியும். வேற என்ன சொல்லணும்? யாரோ ஒரு ரெண்டு பையன் வந்து கொடுத்தேன், சின்ன பையன், வேற ஒன்றும் தெரியாதுப்பா.
ஏத்தணும், எங்களுக்கு உரிமை வேணும், முருகன் கோயிலுக்கு விளக்கு ஏத்தணும்.
thiruparankundram மலை மேல விளக்கு ஏறணும். கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்துருச்சு. ஆனா வருஷம் வருஷம் தீர்ப்பு வந்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால நாங்க போராட்டம் பண்ணி விளக்கு ஏத்துறோம். நல்லபடி. ஆமா, இது போராட்டம். கடையில கட்சிக்காரவங்க வச்சு இந்த மார்க்கெட் சங்கத்தால வச்சு நாங்க மார்க்கெட் தனமா இது பண்ணியிருக்கோம்.
ஆனா இது நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இந்த பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குன்றாங்க. இப்ப எங்களுக்குன்னு விளக்கு தூணுன்னு இருக்கு மலை மேல. நம்ம இத்தனை வருஷமா நூறு வருஷமா கேஸ் நடக்கிறனால நம்ம இங்க மோட்ச விளக்குலயே எல்லாரும் விளக்கு ஏத்திட்டு இருந்தாங்க. இப்ப கோர்ட்டு உத்தரவு கொடுத்துருச்சு, நீங்க விளக்கு தூண்ல வந்து விளக்கு ஏத்திக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்மளுக்கு அங்க விளக்கு ஏத்த நீங்க ஏன் மக்கள் எல்லாரும் ஆர்வமா இருக்கோம் ஏத்த சொல்லி. ஆனா இவங்க யாரும் இன்னும் ஏத்தல, பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்காண்டி நாங்களும் இவங்களுக்கு பூரா ஆதரவு கொடுக்கறதாக விளக்கு ஏத்தி எல்லாருக்கும் ஆதரவு கொடுக்குறோம்.
தீபம் மேலே ஏற்ற விட மாட்டேன்றாங்க, நாங்கள் விளக்கு ஏற்றி வச்சிருக்கோம். எல்லாம் ஏற்றுனா தானே எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
முருகன் கோயிலுக்கு விளக்கு ஏற்றுறப்ப ஏற்ற விட மாட்டாங்க. போராட்டத்துக்கு நாங்கள் விளக்கு ஏற்றுறோம். ஆமாம், அதுக்காக தான் ஏற்றுறோம். எங்களுக்கு விளக்கு நாங்கள் போய் உரிமையாக பொருத்தணும்.
இல்லை, நாங்களாக தான் ஏற்றிருக்கோம்.
ம்.
என்ன என்ன கோரிக்கை?
விளக்கு ஏற்ற விட மாட்டேன்றாங்க. அதனால நாங்க ஏத்தி இருக்கோம், விளக்கு ஏத்தணும்.
அதாவது மலை மேலே உள்ள தீபத்தூணில் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லி நாங்கள் வந்து எங்கள் சங்கத்தின் சார்பாக நூற்றி எழுபத்தி கடை இருக்குது. எல்லா கடையில வந்து விளக்கு ஏற்றுறவங்களை உண்ணாவிரத்தை கூப்பிட்டாங்க. ஐம்பது பேர் அனுமதினால அங்கே இப்போ யாரும் போகல சார். போகாமல் இங்கே கடையிலே வந்து எல்லாருமே வந்து உட்காந்து இங்கே தீபம் ஏற்ற சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தீபம் ஏற்றுமா, அங்கே தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே முஸ்லீம் இருக்கா எல்லாமே சேர்ந்து எல்லாமே எங்கள் காய்கறி சங்கத்தின் சார்பாக இதை பண்ணியிருக்கோம் நாங்கள்.
இரநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கு. அனைத்து மதத்தினரும் இருக்கோம் இங்க. அனைத்து ஜாதிக்காரங்களும் இருக்கோம். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. முக்கியமான காரணம் ஏற்கனவே இங்கெல்லாம் ஏத்துனது இல்லை, இன்னைக்கு தான்.
அது ஓம் கோயில் மலை மேலே ஏற்றிருக்காங்கப்பா. அது வருஷம் வருஷம் ஏத்துறது தான். இப்போ இந்த வருஷம் வந்து மேலே தூணில் ஏத்துறதாக போராட்டம் பண்ணாங்க. அது ஏற்றலை, முடியலை, பிரச்சனை ஆயிடுச்சுல, முடியலை. இன்னைக்கு அதுக்கு உண்ணாவிரதம் எங்களை கடையெல்லாம் அடைக்க சொன்னாங்க. அப்புறம் அவங்க காய் பச்சை காய் எதுக்கு அடைக்கணும்னு மறுபடியும் போட்டுக்கிட்டு கடை கடைக்கு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்கன்னாங்க, விளக்கேற்றாங்க.
மார்க்கெட்ல இருந்து நாங்கள் இரநூறு பேருக்கு மேலே விளக்கேற்றி கோரிக்கையை நிறைவேற்றணும். எங்களுக்கு எங்களுக்கு thiruparankundram மார்க்கெட்ல இருந்து ஏற்றி இங்கே அங்கே ஏற்றி ஏற்ற விடலை. எங்களை எங்களை ஏற்ற விடாம நிறைவேற்ற விடாம வச்சிருக்காங்க. நீங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு நிறைவேற்ற விடணும்.
நாங்கள் இந்து வியாபாரிகள் சங்கத்தில் வந்துருக்கோம். இந்த நேற்று நீதிமன்றம் சொல்லியிருக்க மேலே தீபத்தை சொல்லி அதுக்கு ஏற்றக்கூடாதுன்றாங்க. அங்கே தீபம் ஏற்ற முடியாது, உண்ணாவிரத்துக்காக எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. அதனால் அங்கே போய் நம்ம ஏற்ற முடியாது, அந்த இதுக்கு போக முடியாதுன்றதுக்காக மார்க்கெட்டில் பூரா விளக்கு ஏற்றி மேலே மா தீபத்தூணில் தீபம் ஏற்றுங்க, நீதிமன்றமே சொல்லியிருக்கே, அதை ஏன் செய்ய மாட்டேங்க அப்படின்ற மாதிரி விளக்கேற்றிருக்கோங்க. அதான்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.